வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் கூலி படத்தை பத்தி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடுங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.
சூப்பர் ஸ்டார் அவர்களோட நூத்தி எழுபத்தி ஒன்னாவது படம் கூலி.
இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க.
தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு திரைப்படத்துல நடிக்க போறாருன்னு அப்படின்னு அப்டேட்டுகள் வெளியானாவே அந்த திரைப்படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தை டைரக்ஷன் பண்றாரு அப்படின்னு சொன்னவனே இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு இன்னமும் ஒரு படி அதிகமாயிருக்கு. இந்த படத்துல நடிகர்கள் சத்யராஜ்,
முப்பது வருடங்களுக்கு பிறகு அமீர் கான் அவர்கள் இந்த கூலி படத்துல வில்லனா அவர் நடிக்கிறாரு.
ஷௌபின் ஷாயர், இயக்குனரும் நடிகருமான உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் அவர்கள் மற்றும் பலர் இந்த கூலி படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த கூலி படத்தை ஒரு பான் இந்தியா திரைப்படமாக தான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல கதாநாயகி பூஜா ஷெண்டே ஒரு பாடலுக்கு அவங்க இந்த கூலி படத்துல நடனம் ஆடியிருக்காங்க. அந்த பாடலை கூட யூடியூப் இணையதளத்துல இப்ப வெளியிட்டிருக்காங்க. இந்த கூலி படத்தை பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் வெளியாகாதா அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கூலி படத்தை பத்தி இப்போ ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட டீசர் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த படத்தோட டீசரை மார்ச் பதினாலாம் தேதி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட டீசரை வெளியிட போறதா இந்த படத்தோட டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்டேட்டை கூட இப்ப வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் மார்ச் பதினாலாம் தேதி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட டீசர் வெளியாகுது. இந்த கூலி படத்தோட டீசர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்து இருந்தா பார்க்கணும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் கூலி படத்தோட டீசரை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.